How do we find specialities in others and how we accept that and make others to move forward? எப்படி எங்கள் சேவையில் போது எப்படி எங்கள் இல்லாத சிறப்பியல்புகளை நாங்கள் மற்றவர்களை கண்டுகொண்டு ஏற்றுக்கொண்டு மற்றாக்களையும் முன்னேறதுக்கு தூண்டுதலாக இருக்கிறது.
You know, I think that a divine intellect,
ஒரு தெய்வீகமான புத்தி,
a pure soul,
ஒரு தூய்மையான ஆத்மா,
and a humble soul
பணிவான ஒரு ஆத்மா
will know the beauty and virtues of everyone.
எல்லாருடைய நல்ல பண்புகளையும் அழகையும் கண்டுகொள்வார்.
A Satopradhan intellect automatically tunes into the good of people.
சதோபிரதான் புத்தியை கொண்டிருப்பவர் எல்லாருடைய நல்ல விடயங்களை நோக்கியும் ஒரு இசைக்கு போகும்.
A Tamopradhan intellect automatically sees the fault.
தமோ பிரதான் புத்தி தவறை மட்டும்தான் பார்க்கும்.
And I think that's the reality. I think I'm seeing the truth.
அது நான் அதுதான் உண்மை, நான் அதுதான் சத்தியம், அதைத்தான் நான் பார்க்கிறேன், நான் நினைக்கிறேன்.
But you know, one of the last Murlis Baba spoke in two thousand seventeen, I think.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பாபா கதைச்ச முரளி, கடைசி முரளியில்
One of the last things Baba says is, children, it is essential to see virtues in each other.
Baba சொன்னார், பிள்ளைகளே, எல்லாருலேயும் சிறப்பியல்புகள் அல்ல நல்ல பண்புகளை பார்ப்பது மிகவும் அவசியம்.
And sometimes I have, as I was mentioning in Colombo, when I live with people, work with people, in the past I used to write down their good qualities.
கொழும்புல பிரதர் சொல்லியிருந்தார், தான் மற்றவர்களுடன் பணிகள் செய்யும் பொழுது மற்றவர்களுடைய சிறப்பியல்பை தான் எழுதுவது எழுதுகின்றார் என்று.
What happens when the intellect is body conscious?
புத்தி வந்து சரீர உணர்வில் வரும் பொழுது
I see a weakness,
நான் ஒரு பலவீனத்தை பார்க்கிறேன்,
and then I begin to focus more on that weakness.
அந்த பலவீனத்தில் தான் நான் ஒருமுகப்படுத்துகிறேன்.
And then all the good about that person is forgotten, and all I can see is their weakness.
அப்போ அந்த ஆள் செய்த நல்லதெல்லாம் அல்லது நல்லதெல்லாமே எனக்கு மறந்து போயிடும், பலவீனத்தை தான் நான் நினச்சி கொண்டிருப்பேன்.
And really, that's actually me.
நான் தான் உண்மையா அப்படி பார்க்குறேன்னா அது என் என்னைத்தான் காட்டுது.
Yeah. I remember once we were sitting with Dadi Janki in a meeting,
ஒரு ஒரு மீட்டிங்கில் தாதியோடு தான் இருந்தாராம்.
and one person ran in <clears throat> to the meeting And this is in Gyan Sarovar in room, meeting room one. And this brother said, Daddy, Daddy, so-and-so just left his body five minutes ago.
ஒரு மீட்டிங் நடந்து கொண்டிருக்குதாம், கியான் சரோவரில் ச ரூம் நம்பர் ஒன்னிலேயாம் நடந்து கொண்டிருக்கு. ஒருத்தர் ஓடி வந்து சொன்னாராம், டாடி ஒரு ஆள் உடம்பு விட்டுட்டார் அஞ்சு நிமிஷத்துக்கு முதல் அண்டு.
And he was one of the oldest brothers of London.
அது பழைய ஒரு சகோதரன், நீண்ட காலம் இருக்கிற.
And most people say, what happened? What happened?
கிணறுக்க கேட்டுச்சுனமா நிறைய, என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு தான் நிறைய பேர் கேட்டுச்சுனமா.
But Daddy instantly, oh, my sweet brother, he had such a deep intellect, so much love for Baba. He had genuine humility. She just listed virtue after virtue after virtue, like she really knew the beauty of the soul.
அப்போ அவர் சொன்னா, ஓ என்னுடைய இனிய சகோதரன், அவர் இப்படி அப்படி சொன்னவர், அவர் அந்த நற்பண்பை கொண்டிருக்கிறார், இந்த நட்பை கொண்டிருக்கிறார்னு ஒரு பெரிய பட்டியலே தாதி சொன்னாவா.
I think the main quality of an instrument is to see good in everyone around them.
அவை ஒரு கருவி என்று சொன்னால் அவருடைய பிரதானமான சிறப்பியல்பு அல்லது குண குண இயல்பு எல்லாரில் இருக்கிற நல்லதையும் பார்க்க வேணும்.
That's what I found with Dadi Prakashmani's leadership. She held the value of everyone in her attitude.
அது தாதி பிரகாஷ்மணி எல்லாருடைய பெருமதியையும் தன்னுடைய மனப்பாங்கில் வைத்திருந்தார்.
Then when you're working with anyone, you, they feel uplifted by your company.
என்று அப்படி அவர்களுடன் நீங்கள் இருந்தால் ஒரு பணி செய்யும் பொழுது உங்களுடைய சகவாசம் அவர்களை உயர்த்தி விடுகின்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு ஏற்படும்.
It takes a lot of effort because all of us know we've had sixty-three births practice at seeing defects in other people.
ஏனென்றால் இது ரொம்ப முயற்சி ரொம்ப தேவை. அறுபத்தி மூன்று பிறவிகளாக நாங்கள் மற்றவர்களுடைய புற சுரப்பில் சுரப்பியல்புகளை பார்க்காம குறைபாடுகளை தான் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம்.
I would say, what is the main method to be happy?
சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பிரதானமான வழிமுறை என்ன?
See virtue in others.
எல்லாரிலையும் நல்ல பண்புகளை நற்பண்புகளை பாருங்கள்.
If the intellect is always seeing what's wrong and seeing the negative, you won't be a happy person.
எப்பயுமே என்ன என்ன தவறு நடக்குது, அவர்கள் என்ன குறைபாடு இருக்குது என்பதையெல்லாம் நீங்கள் ஒரே பார்த்து கொண்டிருந்தீங்களா உங்களால் சந்தோஷமாக இருக்கவே முடியாது.
Mm. It is a high stage, there's no doubt.
அது ஒரு உயர்ந்த நிலை, சாதாரணமானது இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுதான் செய்ய வேண்டிய விடயம்.
Mm. Mm.
Sometimes there is mixture in service, means different feelings mixed in it. How to identify that? சேவையில் வருகின்ற கலப்படமான உணர்வுகளை எப்படி இனம் காண்பது?
You see, sometimes in service we have a desire for people to praise me,
சில நேரத்தில் சேவை செய்யும் பொழுது மக்கள் என்னை மற்றவை என்னை புகழ வேணும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கலாம்.
a desire for a role,
எங்களுக்கு ஒரு பாகம், இப்படி ஒரு பாகம் இருக்கணும் என்றதை பற்றி ஒரு விருப்பம் இருக்கலாம்.
a desire for respect,
மரியாதை கிடைக்க வேணும் என்ற ஒரு ஆசை இருக்கலாம்.
a desire that people acknowledge me.
அவை எனக்கு ஏதாவது ஒரு ஓ ஓகே சரின்னு சொல்லி மெச்சலாம், மெச்ச வேணும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
So it's a little bit mixture.
அதில் சில கலப்படம் எப்படி இருக்குது.
And the service doesn't have that pure power.
அப்போ அந்த சேவைக்கு தூய்மையான சக்தி இல்லாமல் போயிடும்.
Yeah. And I think that when I really, you know, that service, the seed of service is deep, deep love for Baba.
சேவையினுடைய உண்மையான விதை பாபாவில் இருக்கின்ற ஆழமான அன்பு.
It's not for my own image. It's absolutely the seed is love for Baba.
என்னுடைய வெளிப்பாட்டு காட்டுறதுக்கான வடிவத்துக்காக இது செய்யறேல, உண்மையாக பாபால ஆழமாக இருக்கிற அன்பாக்கத்தான் இது செய்ய வேணும்.
But along the way, we all lack self-respect. So,
ஆனால் அப்படி செய்து கொண்டு போகிற நேரத்தில் நாங்கள் சுயமரியாதையை குறைச்சி விடும், இல்லை இழந்துடுறோம்.
and so, you know, we do something for Baba, we give a class and someone says, oh, you're a fantastic teacher.
இப்போ நாங்கள் செய்துட்டு போகும்பொழுது ஒரு நேரம் வகுப்பு ஒன்று கொடுக்குறீங்க. அப்போ ஒரு ஆள் சொல்கிறாரு, ஓ நீங்கள் நல்ல teacher.
And I think we'll all feel, we all feel at some point, you know, that <laughs> it uplifts my sense of self.
அப்போ அவையாரம் இப்படி சொன்னால் நல்லா இருக்குது, எனக்கு ஒரு நல்ல உற்சாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
Yeah. But I think, you know, in time as we practice that it's Baba's service,
பாபாட சேவை பாபாட சேவைன்னு நாங்கள் அடிக்கடி பயிற்சி செய்ய வேணும்.
it's Baba's center,
பாபாடைய சென்டர், பாபாடைய சேவை,
these are Baba's children.
இதெல்லாம் பாபாட பிள்ளைகள்.
And really over the years I've taught myself not to worry.
தான் பிரதானமாக தனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னென்னா கவலைப்படக்கூடாது,
It's his responsibility.
அது அவருடைய பொறுப்பு.
I'll do my best,
என்னில் சிறந்ததை நான் செய்ய வேண்டும்,
but not to worry about outcomes, et cetera.
ஆனால் அது என்ன நடக்கும் எது நடக்கும் என்று நாங்கள் கவலைப்படக்கூடாது.
Because <clears throat> sort of worry and ego and things are mixture that sort of pollutes the purity of Baba's service.
அகங்காரம் மற்றும் இந்த மாதிரி கவலைப்படுற விடயங்கள் பாபாவுடைய சேவையை கலப்படமாக ஆக்கி விடுகின்றது.
Mm.
I think
It's the sanskara some that I think all of us have to face in one way, what Baba sometimes calls the sanskara of name and fame.
Baba சொல்லுகின்ற சில வேளையில பேர் புகழ் என்று சொல்லி சொல்லுகிற அந்த சம்ஸ்காரம் அதுவும் இந்த சேவையில் எங்களை தடையை கொண்டிருது.
Want? Yeah. We get self-respect by seeing my myself sort of getting a lot of name and fame.
எனக்கு நிறைய பேர் புகழ் வருதுன்னு சொன்னால் நான் எனக்கு அதுதான் என்னுடைய சுயமரியாதைன்னு நினைச்சு கொள்கிறேன். One more.
Yes.
How do we understand that I have finished my karmic accounts?
I will be happy.
எப்படி என்னுடைய கர்ம கணக்கை முடிக்கிறதுன்னு புரிஞ்சு கொள்றதுண்டா, நான் சந்தோஷமா இருப்பேன்,
I will be light.
நான் லேசாக இருப்பேன்.
And the soul will just feel it's, it's free from so many bondages.
பலவிதமான பாரங்கள், சுமைகள், பந்தங்கணங்களிலிருந்து விடுபட்ட மாதிரி உணர்வு இவருக்கு ஏற்படும்.
You know, all of us come into Brahman life with so many karmas, karmic accounts.
இந்த பிராமண வாழ்க்கையில் நாங்கள் நிறைய கர்ம கணக்குகளை கொண்டு வந்திருக்கிறோம்.
If I follow Srimat accurately, I won't do any further karma.
ஸ்ரீமத்தை சரியான முறையில் நான் கடைப்பிடிச்சா நாங்கள் மேலதிகமான கர்மம் பாவம் செய்ய மாட்டோம்.
But I need to ask myself,
நான் என்னை கேட்க வேண்டிய கேள்வி,
what is the quality of my yoga?
என்னுடைய யோகத்தினுடைய தரம் என்ன? என்னுடைய தரமான யோகம் இருக்கிறதா?
Does my yoga just like sustain me in the present? I sit and I think about Baba and Baba's virtues, Baba's knowledge, so they're positive thoughts. So I'm not doing any further bad karma, but I'm not really settling karma either.
நான் யோகத்திலிருந்து பாபாவோட நல்ல பண்புகள் பாபா பற்றி நான் நினைக்கிறேன். ஆனால் அப்போ நான் பாவம் செய்யலை, ஆனால் கர்ம கணக்கு கழிக்க முடியாது இந்த மாதிரி நினைக்கிறதன் மூலம்.
But can I become a bodiless soul and immerse my mind, my intellect, my sanskaras, my whole being in Baba? Because that's when really the effect of the past Goes.
நான் ஒரு சரீரமற்ற ஆத்மா என்று பார்த்து என்னோட முழுமையாகவே என்னுடைய சரீரம் அந்த உணர்விலிருந்தெல்லாம் விடுபட்டு நான் அதில் முழுமையாக மூழ்கி இருக்கின்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகின்றதா? அப்படி இருந்தால் தான் என்னுடைய கடந்த கால கணக்குகளை வந்து கழிக்க முடியும்.
What is the karmateet stage?
இப்போ கர்மாதீத நிலையண்டா என்ன?
I live in this world, but nothing affects me in this world.
இந்த உலகத்தில் நான் வாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே என்னை பாதிக்காமல் இருக்கிறது.
You know, <clears throat> happiness or sorrow,
சந்தோஷமோ கவலையோ,
accepting or rejecting,
ஏற்றுக்கொள்றதோ ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதோ,
like, dislike.
விருப்பு வெறுப்பு,
I'm beyond the influence of all this.
நான் இந்த எந்த விதமான பாதிப்புகளும் அப்பால நான் இருப்பேன்.
Mm. So it's a very high stage to become.
<laughs> இந்த நிலை அடைகிறது என்பது ஒரு உயம் ரொம்ப உயர்ந்தமான ஒரு நிலை, உயர்ந்த நிலை.
But I've really, I really do feel to really practice not being influenced by others.
ஆகவே எந்த ஒரு ஆளாலையும் நான் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதை நான் தான் பயிற்சி செய்தேன் என்று சொல்கிறார்.
Sometimes I think we get so caught up in these mental karmic accounts with other souls.
சில வேளைகளில் இந்த மற்ற ஆத்மாக்களுடைய மனதில் எங்களுக்கு நிறைய கர்ம கணக்குகள் இருக்கின்றது.
And I had this saying for myself, am I increasing my account? Am I sustaining my account? Or am I settling my account?
அப்போ தான் திருப்பி திருப்பி தன்னை கேட்குறதுன்னு சொன்னால், நான் என்னுடைய கர்ம கணக்கை அதிகரிக்கிறேனா, இல்லாட்டா நான் இருக்கிறதை நான் பராமரித்து கொண்டிருக்கிறேனா, இல்லாவிட்டால் நான் கழித்து கொண்டிருக்கிறேனா?
If some situation happens, it's not so good, or someone doesn't behave well, and I think, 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 and then I speak about it, I would say I'm increasing my account.
ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நடந்துட்டது, நான் அதை எனக்கு ஏதோ ஒன்று நடந்தது, தவறானது, எனக்கு உணர்வு ஏற்படுதுன்னு சொன்னால் அதை பற்றி நான் கணக்கு யோசித்து யோசித்து யோசிச்சிருக்கிறேன்னா நான் என்னுடைய கர்ம கணக்கை கூட்டிக் கொள்கிறேன்.
If something happens, someone behaves badly, and I think, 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 even in meditation, turning why they did, this is not right, this is this, I would say I'm sustaining my account, I'm not settling it.
அப்படி திருப்பி நான் நான் அப்படி ஏதாவது கடந்த கெட்டது நடந்து போச்சு, நான் அதை பற்றி நினச்சி ஏன் இப்படி நடந்தவர், ஏன் அப்படி நடந்தவர் என்று நான் நினச்சி கொண்டிருந்தேன். தியானத்தில் கூட நான் அதை இன்னும் பராமரிக்கிறேன், பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறேன்.
But if something happens, and or someone behaves badly, and I, I really look through the filter of Baba's Gyan,
ஆனால் ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னு சொன்னால் நான் பாபாவுடைய ஞானத்தினுடைய கண்ணாடியால் நான் அதை பார்க்குறேன்.
I look at it like a detached observer.
ஒரு பற்றற்ற பார்வையாளராக இருந்து நான் அதை பார்க்குறேன்.
I see what's happening.
என்ன நடக்குதுன்றது என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
I understand what's happening.
புரிந்து கொள்கிறேன் என்ன நடக்குதுன்னு.
And I put a full stop.
உடனடியாகவே நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
I move on.
அதை விட்டுட்டு நான் அடுத்த விஷயத்துக்கு போகிறேன்.
Yeah. I think it's just so important now not to spend so much mental time reacting to people, thinking about people, analyzing people. We get stuck, and so many of Baba's children are stuck in this place of mental karmas with other souls.
அவை நாங்கள் இந்த மாதிரி அவை மற்ற வேலை பற்றி சிந்திச்சு கொண்டு அதை பற்றி ரொம்ப அவங்களுடைய விடயங்களை பற்றி கணக்க சிந்திக்கிறதுலையோ இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு விஷயம் நடந்து சொன்னால் அதுக்கு எதிர் விளைவை நாங்கள் ஏற்படுத்துறதை பற்றியோ அல்லது முரண்பாடுகளை உருவாக்குறதை பற்றியோ நாங்கள் நினைச்சு கொண்டு அதிலே நாங்கள் இறுக்கமாகி தடைப்பட்டு நிற்கக்கூடாது. நிறைய பிராமணர்களுக்கு இதுதான் இப்போ நடக்குது கொண்டு இருக்குது.
Each soul has an eternal part.
ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவருடைய அனாதியான பாகம் இருக்கின்றது.
Mm, mm. And so if I really follow Baba's directions, I don't, you know, create further karmic accounts with anybody.
அவை நான் பாபாவுடைய வழிகாட்டல் இது, அதை பின்பற்றுவதன் மூலம் மேலும் கர்ம கணக்கை நான் யாருடனும் உருவாக்க மாட்டேன். And the last one, which what is the advice would you like to give all the Sri Lankan B Ks you have been seen uh, few days? நான் என்ன கேட்டேன்னா, இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிகே சகோதர சகோதரிகளுக்கு என்ன ஆலோசனை நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்க? கடைசி கல்வி.
You know, I was saying a little bit in Colombo too, that, you know, Sri Lanka is amazing.
தான் கொழும்பிலே சொல்லியிருந்தாராம், ஸ்ரீலங்கா ரொம்ப அற்புதமான ஒரு இடம்,
And I would say it's got such a good foundation.
நல்ல குடும்பம் இருக்கின்றது,
Very pakka,
ரொம்ப உறுதியானவர்களாக இருக்கிறார்கள்,
very strong,
ரொம்ப நல்ல உறுதியானதாக இருக்கிறார்கள்,
deep faith in Baba,
பாபாவில் ஆழமான நம்பிக்கை இருக்கிறது,
deep love for the Yagya.
யக்ஞாவில் ஆழமான அன்பு இருக்கிறது,
The foundation is so good.
அந்த அத்திவாரம் ரொம்ப நல்லா இருக்கு.
But the one thing I feel is that We're still too affected by each other.
ஆனால் எது தான் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருத்தர் மற்றவர் சொல்கிற விடயங்களை கேட்டு தாக்கப்படுறாங்க, பாதிப்பு ஏற்படுத்துகிறாங்க.
And this is why, you know, to learn to see, see virtue in each other,
அதால் நீங்கள் ஒருத்தர் மற்றவர் பார்த்து நல்ல பண்புகளை படிச்சுக்கொள்ளணும்.
accept each other's part.
ஒருத்தருடைய பாகத்தை ஒருத்தருடைய பாகங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும்.
And really, I think if we as a group start to see each other's good qualities, it will, it will create even a more powerful atmosphere than is already here.
நாங்கள் இப்படி பார்த்து நல்ல பண்புகளை மட்டும் பார்த்துறதுக்கு நாங்கள் படித்தோம்னு சொன்னால் இன்னும் இன்னும் நல்ல சூழல் எங்களால் வந்து உருவாக்கக்கூடியதாக இருக்கும்.
Hmm. But no, Sri Lanka is amazing. So many centers, such big centers, so much service.
நிறைய பெரிய பெரிய நிலையங்கள், பெரிய பெரிய நிறைய நிறைய சேவையெல்லாம் நடக்குது. அது நிலங்க ரொம்ப நல்லது அல்லது அற்புதமானது.
But I think <clears throat> now we're right at the end of the cycle. We need to serve all the souls.
நாங்கள் இப்பொழுது சக்கரத்தினுடைய கடைசிக்கு வந்துட்டோம். அதே நேரம் பல வகையான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். அவை எல்லா ஆத்மாக்களுக்கும் நாங்கள் சேவை செய்ய வேண்டும்.
Souls of all different religious backgrounds.
எல்லா சமய பின்னணியை கொண்டவர்களுக்கும் நாங்கள் சேவை செய்ய வேண்டும்.
Mm. And be very big-hearted.
பெரிய இதயத்தை கொண்டவர்களாக மாறுங்கள்.
Every soul is Baba's child.
எல்லா குழந்தையும் எல்லா ஆத்மாவும் பாபாவுடைய குழந்தை தான்.
Time is short.
நேரம் ரொம்ப நெருங்கிட்டது.
Who feels time is short?
யார் நேரம் ரொம்ப நெருங்கிட்டதுன்னு என்ன நினைக்கிறீங்க? கையெத்துங்க.
It is really. So,
நிச்சயமாக நேரம் ரொம்ப நெருங்கிட்டது.
mm, so I, in this short time, I've got to fulfill my vision of what I want to become as Baba's child.
அவை நான் பாபாவுடைய குழந்தையாக, please repeat that one.
Hmm? Um, in this short time, you know, we all have a vision of what I can become in Brahman life.
எங்கள் எல்லாருக்குமே நாங்கள் பிராமண வாழ்க்கையில் என்னவாக வர வேண்டும் என்ற ஒரு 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 நோக்கம் அல்லது தரிசனம் இருக்குது. அதை நாங்கள் அடைய வேணும். அதான் காலம் இருந்திருக்குது. So there are some more questions, but we don't have time.
I think we do, uh, Ranji Ben, a little more time for a few more questions.